அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் பேரரசுகளின் காலம் குப்தர் வர்த்தனர். ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் சமூக அறிவியல் book back one word question and answers. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. குப்த வம்சத்தை நிறுவியவர் டேஷ் ஆவார். ஆப்ஷன் ஆ ஸ்ரீகுப்தர். பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் டேஷ் ஆவார். ஆப்ஷன் இ ஹரிசேனர். சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட ஒற்றை இரும்பு தூண் டேஷ் என்ற இடத்தில் உள்ளது. ஆப்ஷன் ஆ மெக்ராலி. அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் ஆப்ஷன் ஆ சுஸ்ருதர். வங்காளத்தின் கவுட அரசர் ஆப்ஷன் ஆ சசாங்கர். கூற்றை காரணத்துடன் பொருத்தி பார்த்து சரியான விடையை டிக் செய்யவும். கூற்று: வட இந்தியாவில் பல சிறிய நாடுகளை கைப்பற்றிய பின்னர் முதலாம் சந்திரகுப்தர் ஒரு பெரிய நாட்டின் முடியரசராக தனக்குத்தானே முடிசூட்டி கொண்டார். காரணம்: முதலாம் சந்திரகுப்தர் லிச்சாவி குடும்பத்தை சேர்ந்த குமாரதேவியை மணமுடித்தார். ஆப்ஷன் ஆ காரணமும் கூற்றும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமே. கூற்று ஒன்று: தென்னிந்திய அரசர்களோடு இரண்டாம் சந்திரகுப்தர் சுமூகமான உறவை கொண்டிருக்கவில்லை. கூற்று இரண்டு: குப்தர்கள் தெய்வீக உரிமை கோட்பாட்டினை பின்பற்றினர். ஆப்ஷன் ஆ முதலாம் கூற்று தவறு, ஆனால் இரண்டாம் கூற்று சரி. கீழ்காண்பனவற்றில் கால வரிசைப்படி அமைந்துள்ளது எது? ஆப்ஷன் ஆ ஸ்ரீகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், விக்ரமாதித்யர். கீழ்காணும் கூற்றுகளை சிந்திக்கவும். அவற்றில் எது எவை சரியானது சரியானவை என்பதை கண்டறியவும். அதிக வட்டிக்கு பணத்தை கடன் வழங்கும் முறை பழக்கத்தில் இருந்தது. மட்பாண்டம் செய்தலும் சுரங்கம் தோண்டுவதும் செழித்தோங்கிய தொழில்களாக இருந்தன. ஆப்ஷன் ஆ ஒன்று மட்டும் சரி. பொருந்தாததை வட்டமிடுக. காளிதாசர், ஹரிசேனர், சமுத்திரகுப்தர், சரகர். பொருந்தாதது சமுத்திரகுப்தர். ரத்னாவளி, ஹர்ஷசரிதா, நாகநந்தா, பிரியதர்ஷிகா. பொருந்தாதது ஹர்ஷசரிதா. கோடிட்ட இடங்களை நிரப்புக. இலங்கை அரசர் ஸ்ரீ மேகவர்மன் சமுத்திரகுப்தரின் சமகாலத்தவர் ஆவார். இரண்டாம் சந்திரகுப்தரின் ஆட்சியின் போது சீனாவை சேர்ந்த பௌத்த துறவி பாகியான் இந்தியாவிற்கு வந்தார். ஹூணர்கள் படையெடுப்பு குப்தர்களின் வீழ்ச்சிக்கு வழிகோலியது. நிலவரி அரசாங்கத்தின் முக்கிய வருவாயாக இருந்தது. குப்தர்களின் அலுவலக மொழி சமஸ்கிருதம். பல்லவ அரசர் விஷ்ணுகோபன் சமுத்திரகுப்தரால் தோற்கடிக்கப்பட்டார். வர்த்தன அரச வம்சத்தின் புகழ்பெற்ற அரசர் ஹர்ஷவர்த்தனர் ஆவார். ஹர்ஷர் தலைநகரை தானேஸ்வரிலிருந்து கன்னோசிக்கு மாற்றினார்.
சரியா தவறா? தன்வந்திரி மருத்துவத்துறையில் ஒரு புகழ்பெற்ற அறிஞராக திகழ்ந்தார். சரி. குப்தர்களின் காலத்தில் கட்டப்பட்ட கட்டுமான கோவில்கள் இந்தோ ஆரிய பாணியை ஒத்துள்ளன. தவறு. குப்தர்களின் ஆட்சி காலத்தில் உடன்கட்டை ஏறும் பழக்கம் இல்லை. தவறு. ஹர்ஷர் ஹீனயான பௌத்த பிரிவை சேர்ந்தவர். தவறு. ஹர்ஷர் அவருடைய மத சகிப்பு தன்மையின்மைக்காக பெயர் பெற்றவர். தவறு. பொருத்துக. மிகிரகுலர் ஸ்கந்தகுப்தர், ஆரியப்பட்டர் வானியல், ஓவியம் பாக், நாலந்தா பல்கலைக்கழகம் குமாரகுப்தர், சார்த்தவாகா இடம் விட்டு இடம் செல்லும் வணிகர்கள். ஆப்ஷன் ஆ இரண்டு நான்கு ஒன்று மூன்று ஐந்து. பாணர் ஹர்ஷசரிதம், ஹர்ஷர் ரத்னாவளி, நாலந்தா பல்கலைக்கழகம் பத்தாயிரம் மாணவர்கள், யுவான் ஸ்வாங் சியூகி, பௌத்த சபை பிரயாகை. ஆப்ஷன் இ மூன்று ஐந்து ஒன்று இரண்டு நான்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.